அன்புக்குரிய நண்பர்களே, பணம் பதவி பாவை சீமான் என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். பொதுவாக ஒரு மனிதனுடைய பலகீனங்களை பதிவு செய்வதென்பது அவ்வளவு சரியான நடைமுறை இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆனால் திரு சீமான் அவர்கள் தான் மட்டுமே ஒரே அறிவாளி, ஏனைய அத்தனை பேரும் முட்டாள்கள் என்று கருதுகிற ஒரு சூழ்நிலையை அவரே உண்டாக்கி அதுபோல் பேசுகிற காரணத்தால் அவரை அவர் ஒன்றுமில்லை, கிட்டத்தட்ட ஒரு குப்பைகளின் சங்கமம் என்பதை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் நேரிட்டிருக்கிறது. இதை நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்யவில்லை. ஆனால் அவர் யார் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றே கருதுகிறேன். ஒரு மூன்று நான்கு விஷயங்களை நான் இதில் பதிவிட வேண்டும். யாருக்கும் இந்த கேள்வி தோன்றலாம், அது என்ன பணம் பதவி பாவை சீமான்? இந்த பணம் பதவி பாவை ஒன்று இருந்தால் இந்த மூன்றில் மீதி இரண்டு கிடைக்கும். எது கிடைத்தாலும் அதை இன்னொன்றாக மாற்றிக்கொள்ளலாம். அதனால்தான் இந்த மூன்றையும் நான் சுட்டி காட்டுகிறேன். திரு சீமான் இந்த மூன்றை நோக்கியும் பவனி பயணிக்கிறார். பதவியையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். அவர் பணம் பதவி பாவை மூன்றையும் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று அதற்கான காரணங்களை விளக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் ஏதோ ஒரு மகத்தான தியாகியாகவும் பதவியில் உட்கார ஆசைப்படாத நபராகவும் ஒரு போர் முரசாகவும் வீழாத போர் வீரனாகவும் வெற்றி வீரனாகவும் தன்னை காண்பித்து கொண்டிருந்தார். அவரை நம்பியவர்கள் அவர் பின்னால் நின்றார்கள். இன்றைக்கு அவரே தன்னை கெடுத்து கொண்டார். ஒவ்வொருவராக அவரை விட்டு விலகுகிறார்கள். இந்த பின்னணியில் நான் இவைகளை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது என்றே கருதுகிறேன். பணம், அவர் கூட இருக்கிற நெருக்கமாக இருக்கிறவர்கள் குறைந்தது ஒரு நான்கு ஐந்து முறை சொல்லிவிட்டார்கள், லட்சக்கணக்கான ரூபாய் அவருக்கு தேவைப்படுகிறது என்று மாதந்தோறும். அதை அவர் எந்த உழைப்பிலிருந்தும் பெறவில்லை, எந்த தொழில் செய்தும் அது அவருக்கு கிடைக்கவில்லை, அவர் அதை அடையவில்லை. கட்சியை வைத்துத்தான் ஓட்டி கொண்டிருக்கிறார் என்று அவர் கட்சிக்காரர்கள் நெருக்கமாக இருக்கிறவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பணம் எக்கச்சக்கமாக அவர் கைகளில் புரள்கிறது.
சன் டிவியில் பணியில் இருக்கிற நீண்ட பல காலங்களாக ஊடகத்துறையில் இருக்கிற திரு ராஜா திருவேங்கடம் இவரை ஒரு மினி பேட்டி ஐந்து நிமிடம் எடுத்தார். அதில் இடம் கேட்டார், சீமானுக்கு ஏது இவ்வளவு பணம்? இவரைத்தான் கேட்கிறார். சீமான் கொஞ்சம் கூட தயங்கவில்லை, ஒரு யோசித்து வைத்திருக்கிறார் எப்படியும் இந்த கேள்வி எழும் என்று. சீமா பிச்சை எடுக்கிறான், அதை பற்றி உங்களுக்கு என்ன? சீமானுக்கு வருமானம் இல்லை என்பதையும் அவர் ஒரு கணக்கு காட்டக்கூடிய யோகியதை இல்லை என்பதையும் அவர் வாயால் அவர் வெளிப்படுத்தியது சீமான் பிச்சை எடுக்கிறான் என்று அவர் திருவாய் மலர்ந்தள்ளினார். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இப்போது அவர் கட்சிக்காரர்கள் பண விஷயத்தில் அவர் நம்பக்கூடியவர் அல்ல என்று அழுத்தம் திருத்தமாக குற்றம் சாட்டுகிறார்கள். ஒரு ஹோட்டலில் கூட சேலத்தில் என்று எண்ணுகிறேன், அங்கே எதையோ சாப்பிட்டு தொலைத்துவிட்டு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் கட்டாமல் ஹோட்டலை காலி செய்து வந்திருக்கிறார். அவரும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் இவர் கிட்டத்தட்ட ஒரு அரசியல் அடியாள் என்பதனால் இவரை போக அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் பாவம் மறுநாள் அது ஊர் ஊரா பரவிவிட்டது. எல்லா கட்சிக்காரர்களுக்கும் தெரிந்து, இவர் கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல எல்லா கட்சிக்காரர்களுக்கும் தெரிந்து, இவர் கட்சிக்காரர்கள் ஆளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் போட்டு இவர் குடித்த கடனை அடைத்திருக்கிறார்கள். இதுதான் சீமான். இதை சீமான் மறுக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, வெட்கப்படவும் இல்லை. இது சமூக ஊடகங்களிலே ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பெண்மணி இவரோடு நெருங்கி வாழ்ந்ததாக தொடர்ந்து இவர் மீது வழக்குகள் கொடுத்து, இவர் அவ்வப்போது அந்த அம்மையார் வாயை அடைக்க பணம் கொடுத்து ஒரு பத்து ஆண்டுகளாக இந்த காட்சிகள் அரங்கேறி வருகின்றன. அதை பற்றி நாம் பெரிதாக அலட்டி கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இவருடைய கடைசி நடிப்பு என்பது, இவர் அந்த பெண்மணியின் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் அல்லது பணம் கொடுத்திருந்தால் அதெல்லாம் வேறு. ஆனால் தன் மனைவியை விட்டு சொல்ல சொல்லுகிறார் பொதுவெளியிலே, நான் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்று அவர் சொல்ல, இவர் சொல்லுகிறார், ஒன்றே ஒன்றை தான் அவர் என்னிடம் கேட்டார், எல்லோரும் அவளோடு என்ன என்கிறார்கள். அதாவது இவர் மனைவி அந்த பெண்மணி விஷயத்தில் இவரிடம் என்ன கேட்டார்? இவ்வளவு அழகில்லாத ஒரு பெண்ணிடம் நீ மயங்கி இருக்கிறாயே. நண்பர்களே, இது போன்ற விஷயங்களை நான் நடந்திருக்காது என்று நம்புகிறேன். சீமான் எந்த விஷயத்தையெல்லாம் பொதுவெளியில் பேசி இது அவர் அவமானத்தையும் அசிங்கத்தையும் கேவலத்தையும் உண்டாக்கியது குற்றம் சாட்டிய அந்த பெண்ணுக்கல்ல, தன் மனைவிக்கு. அவரை வைத்து கொண்டுதான் இதை சொல்லுகிறார். அதற்கு மேல் அதை பற்றி பேச நான் விரும்பவில்லை. அதோடு நிறுத்திக் கொள்ளலாம்.
இவர் அடுத்து கூட்டு சேருவாரா தனியாக நிற்பாரா, அதுதான் பதவியை தீர்மானிக்கும். எப்போது கொஞ்சம் கூட இவர் லஜ்ஜை இல்லாமல் ஒரு கூட இன்னொருவரையும் அழைத்து கொண்டு ரஜினி வீட்டை நோக்கி போய் இரண்டரை மணி நேரம் ரஜினியோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்னே முக்கால் மணி நேரம் இவர் ரஜினி இவரை அழைத்து போன நபர், பிறகு அந்த அழைத்து போன அல்லது கூட துணைக்கு போன நபரை வெளியே அனுப்பித்து விட்டு இந்த இரண்டு பேரும் ஒரு முக்கால் மணி நேரம். நண்பர்களே, இரண்டு பேர் அரசியலையோ தனிப்பட்ட விஷயங்களையோ பேசியிருந்தாலும் அழைத்து போனவரை வழிகாட்ட போனவரை கூட வெளியே அனுப்பித்து விட்டு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுமானால் அவர்கள் பேசியது நல்ல விஷயம் என்று நான் கருதவில்லை. நல்ல விஷயம் என்பது வெளியே சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அதை இன்னார் என் கூட வந்தார் என்று திரு சீமான் சொல்லியிருந்தால் சீமானை ஒரு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் போனேன், பார்த்தேன், இதையெல்லாம் சொல்லுகிறவர் ஒரு இருபது நிமிடம் ரஜினியோடு பேசினேன் என்கிறவர், இன்னொருவர் வந்தார், அவரை வைத்து கொண்டு ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசினோம், அவரை வெளியே போகச் சொல்லி முக்கால் மணி நேரம் பேசினோம், இதெல்லாம் வந்துவிட்டது வெளியே. இப்போது சீமான் இவைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் சீமான் கட்சியை விட்டு சீமானுக்காக தங்கள் உயிரை கொடுக்க தயாராக இருந்த பல மாவட்ட தலகர்த்தர்கள், கைப்பணத்தை போட்டு கட்சி வளர்த்தவர்கள், சீமான் சொல்வதையெல்லாம் வேதம் என்று நம்பியவர்கள், சீமான் பேசியதற்கெல்லாம் கைதட்டியவர்கள், சீமான் எதை பேசினாலும் அது சரியாக இருக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த நபர்களெல்லாம் கட்சியை விட்டு இவரை விட்டு ஒதுக்கி வெளியே போகிறார்கள். இவரை நிருபர்கள் கேட்கிறார்கள், என்ன இப்படி பல பேர் போகிறார்களே, இல்லை என்று சொல்லியிருக்கலாம். அவர் ஒன்று போகிறவர்கள் பெரிய ஆட்கள் இல்லை, இது எல்லா கட்சியிலும் சகஜம், சின்ன சின்ன சிறு சிறு சலசலப்புகள் வரும், இது எல்லா கட்சிக்கும் உண்டு. திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா கட்சிக்கும் இயல்புதானே என்று சொல்லியிருந்தால் அது வேறு. அங்கு கூட இவர் கீழே விழுந்து மீசையில் மண் விட்டவில்லை என்று காட்டிக்கொள்ள வெட்கமில்லாமல் ஒரு பொய்யை சொல்லுகிறார். நாங்கள் தான் ஸ்லீப்பர் செல்களாக அவரை வேற்று வேறு கட்சிக்கு அவர்களெல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். என்ன ஒரு அவமானமில்லாத பதில் பாருங்கள். இப்படி கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் பொதுவெளியில் பேசுவதை திறமை என்று அவர் நினைத்தால் அவரை பற்றி ஒரு தமிழனாயிற்றே என்பதற்காக வருத்தப்படுவதை தவிர வேறொன்றும் இல்லை. இப்போது திரு சீமான் அவர்கள் எதை செய்தாவது பதவிக்கு வர வேண்டும் என்கிற கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு விட்டார். தனியாகத்தான் நிற்பேன், யாரோடும் கூட்டு சேர மாட்டேன், இப்படியெல்லாம் சொன்னவர் ரஜினியை பார்த்து ஆதரவு கேட்டிருக்கிறார் அரசியலுக்கு. ரஜினி ஏதாவது அறிக்கை விட்டால் அந்த அறிக்கை நேரடியாக இல்லாவிட்டாலும் சுற்றி வளைத்து யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பது என் ரசிகர்களுக்கு தெரியும். சீமான் கூட என்னை வந்து பார்த்து விட்டு போனார் என்பதெல்லாம் எல்லோரும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். இன்னாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் என் வாயால் சொல்ல மாட்டேன் என்று சுற்றி வளைத்து சொல்லாவிட்டாலும் கூட ஒரு இரண்டு மூன்று சதவீத வாக்குகள் ரஜினியை நம்பியிருக்கிற, ரஜினியை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறவர்கள் தொடர்ந்து ஏமாந்து சீமானுக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறார். அதை கெஞ்சி கேட்கத்தான் போயிருந்தார் என்று நான் மனப்பூர்வமாக கருதுகிறேன். அதை தாண்டி எந்த ஒரு மனிதன், இது ஹியூமன் சைக்காலஜி, தன் மனைவியை அரசியலுக்கு அழைத்து வந்து விட்டானோ, ஒரு பொறுப்பு கொடுத்து விட்டாரோ, அவன் அடுத்த இலக்கு ஏதாவது ஒரு பதவி வேண்டும் என்கிற அரிப்பு வந்துவிடும். இவருக்கும் வந்துவிட்டது. இவர் எந்த கட்சியோடும் கூட்டு சேர தயாராகிவிட்டார். ஒரு பதவி கிடைக்குமானால் போதும். என்னால் அவருடைய விரக்தி, வேதனை, கையாளாகாத்தனம், பதவி மேல் ஏற்பட்டிருக்கிற வெறி, இவைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. சுற்றி வளைத்து நான் இன்னொரு கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்பதையும் சொல்லிவிட்டார். சமூக வலைத்தளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது, பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கேட்கிறார், அவரோடு கூட்டி இவரோடு கூட்டு என்று நான் போய் கேட்க முடியுமா? அவர்கள் வந்தால் என்னோடு வரட்டும். நண்பர்களே, இதுதான் ஒரு மனிதன் இறங்கி வருவதென்பது. கூட்டுக்கு தயாராகி விட்டார், யாரோடு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இவர் போய் பேச மாட்டாராம். யாராவது வந்தால் அது வேறு. இப்படித்தான் கூட்டணியை பற்றி பேசுகிற எவனும் பேசுவான். அதை ஆரம்பித்து விட்டார். எனவே ஒரு கூட்டணியை நோக்கி, ஒரு பதவியை நோக்கி ஆவலால் உந்தப்பட்டு சீமான் பயணிக்க தொடங்கிவிட்டார். ஆனால் அவர் அவருக்கென்று இருந்த சுயமரியாதையையும் கண்ணியத்தையும் இழந்துவிட்டார் என்றே கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.